Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தானே எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம வந்து மல்லிகைப்பூ செடிக்கு ஏற்ற ஒரு அருமையான உரம் பார்க்கலாம். நிறைய பூச்செடிகளில் பூக்கள் அதிகமாக பூக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக உரங்கள் கொடுத்தாகணும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொட்டியில் உள்ள செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துட்டே வரும்போது தான் நிறைய பூக்கள் அறுவடை பண்ண முடியும், காய்கள் அறுவடை பண்ண முடியும். அந்த வகையில் மல்லிகைப்பூ செடிக்கு ஏற்ற ஒரு அருமையான உரம் பார்க்கலாம். இது நம்ம மண் கலவையோடையும் சேர்க்கலாம், அல்லது 20 நாள் 25 நாளைக்கு ஒரு முறை நம்ம மண்ணில் மேலே கிளறி விட்டு நம்ம இந்த உரங்கள் போடலாம். பட் கண்டிப்பாக வெயில் காலத்தில் இந்த உரங்கள் சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து சீசன் நமக்கு வந்து ஏற்ற மாதிரி மாறிடுச்சு. கூலிங் கிளைமேட்டாக இருக்குது, அப்பப்போ மழை பெய்யுது. ஸோ இந்த டைமில் நம்ம இந்த உரங்கள் யூஸ் பண்ணலாம் செடிகளுக்கு. மண் கலவையிலையும் நம்ம வந்து இதை அடி உரமாக கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, இந்த மாதிரி பெரிய பெரிய செடிகளுக்கு, சின்ன சின்ன நாற்றுகளுக்கு நான் சொல்லலை, பெரிய பெரிய செடிகளுக்கு நம்ம வந்து அடி உரமாக மண் கலவையில் சேர்த்து கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நிறைய தளிர்கள் செடியை பாருங்களேன், மல்லி செடி சுற்றி சுற்றி நிறைய தளிர்கள் இந்த மாதிரி நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ சின்ன செடிகளுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் நம்ம வெயில் காலங்களில், அதாவது ஏப்ரல் மே ஜூன் அந்த டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதிரி மழைக்காலங்களில் செடிகளுக்கு நம்ம வந்து அடி உரமாகவும் கொடுக்கலாம், மண்ணில் மேலேயும் நம்ம கிளறி விட்டு கொடுக்கலாம். காஞ்ச மாட்டுச்சாணத்தை விடவும் ஆட்டுச்சாணத்துக்கு நல்ல ஒரு சத்துக்கள் இருக்குது. ஸோ நைட்ரஜன் பாஸ்பரஸ் நிறையவே இருக்குது. ஸோ அந்த கண்டென்ட் இருக்கிற உரங்கள் வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நிறைய காய்கறிகள் பூக்கள் அறுவடை நம்ம பண்ண முடியும். மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து உரங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது தான் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டியில் நம்ம செடிகள் வச்சுருக்கோம் அல்லது தரையில் வச்சுருக்கிற செடிகளுக்குமே நம்ம வந்து தொடர்ந்து உரங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது தான் புது தளிர்கள் நிறைய வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ என்னோட மல்லிகைப்பூ செடிக்கு நான் இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு மாதம் முன்னாடி ஆட்டு எரு வாங்கி நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அதை இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் வந்து அதிகமான வெயில் இல்லை, அப்பப்போ சாரல் இருக்குது. ஸோ அதனால் இந்த டைமில் நம்ம வந்து இந்த உரங்களை மண் மேலே நம்ம கிளறி விட்டு கொடுக்கலாம். அல்லது நீங்கள் இப்போ புதுசாக செம்பருத்தி செடியோ மல்லி செடியோ வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் மண் கலவையில் அடி உரமாக இந்த ஆட்டு எருவை நீங்கள் வந்து உரங்களாக யூஸ் பண்ணலாம். ஆட்டு எருவை நல்லா கல்லை வச்சு பொடியாக்கிடணும். நல்லா பொடியாக்கிட்டு அதை வந்து நம்ம மண் மேலே கிளறி விட்டு கொடுக்கும்போது செடிகளுக்கு சீக்கிரமாக அந்த உரங்கள் போய் சேரும். அப்புறமா நம்ம நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு தண்ணீர் விட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான ஆட்டு உரங்கள் எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்கும் நல்ல ஒரு உரமாக இருக்குது. ஸோ நான் வந்து இந்த டைமில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கண்டிப்பாக வெயில் காலத்தில் எடுக்காதீங்க, அப்புறமா செடி காஞ்சி போயிடுச்சுன்னு நம்ம வருத்தப்படக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரியான வளர்ந்த செடிகளுக்கு நம்ம மண் மேலே கிளறி விட்டுட்டு நல்ல மண்ணை வந்து, ஏன்னா மண் இறுகி போயிருக்கும் தொட்டியில் உள்ள மண். ஸோ அதனால் கிளறி விட்டுட்டு இந்த உரங்களை வந்து நம்ம வந்து மண் மேலே நல்லா போட்டு கொடுக்கும்போது செடிகளுக்கு சீக்கிரமாக வளர்ச்சியை கொடுக்கும். நிறைய தளிர்கள், நிறைய மொட்டுக்கள், பூக்கள் நமக்கு கொடுக்கும். மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம், ஒரு தடவை பூத்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா உடனே உரங்கள் கொடுக்கும்போது தான் மறுபடியும் புது தளிர்கள் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும்.
அது மாதிரி மல்லிகைப்பூ செடியில் பார்த்திங்கன்னா சில கிளைகள் வந்து வளராமல் அப்படியே இருக்கும். இலைகள் எல்லாமே பழைய இலையே அப்படியே இருக்கும். சில கிளைகள் காய்ஞ்சும் போயிருக்கும். அதெல்லாம் அப்பப்போ நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா உரங்கள் கொடுக்கும்போது நமக்கு வந்து நல்லா சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுத்துட்டு வரும்போது நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள் வரும். ஸோ நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சாப்பிட்டுட்டு போடுற வாழைப்பழத்தோலை வந்து நம்ம குப்பையில் போடாமல் அதை வந்து ஊற விட்டு ஒரு நாளுக்கு அப்புறமா நம்ம அதில் தண்ணீர் விட்டு நம்ம வந்து கலந்து நம்ம வந்து வாழைப்பழத்தோலை இந்த தண்ணீரை வந்து இந்த செடிகளுக்கு கொடுக்கும்போது நிறைய மொட்டுக்கள், பூக்கள் நம்ம செடிகளில் வரும். மாடி தோட்டத்திலயோ அல்லது தரை தோட்டத்திலையோ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி ஒரு தடவை வாங்கி வச்சுட்டா போதும், நமக்கு வந்து லாங் லைஃப் வளர்ந்து பூக்கக்கூடிய ஒரு செடி. அப்பப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பூத்து முடிஞ்ச கிளைகளை கட் பண்ணி விட்டு உரங்கள் கொடுத்துட்டே வரும்போது நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ அதனால் அதுக்கு வந்து அடி உரமாக மண் கலவையிலே நம்ம என்ன ஸ்ட்ராங்கான உரங்கள் கொடுக்கும்போது செடிகள் நல்லா வளரும். அதுக்காக நம்ம வந்து ஆட்டு உரம் செலக்ட் பண்ணி நம்ம வந்து மண் கலவையில் ரெடி பண்ணி கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நம்ம வந்து கடைகளெல்லாம் விற்கிறாங்க. ஸோ அதை நம்ம வந்து ஆசைப்பட்டு வீட்டில் தயார் பண்ணுறதுக்கு நமக்கு கஷ்டப்பட்டோம்னா சிரமப்பட்டுட்டு நம்ம வந்து கடைகளில் வாங்குகிற கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணும்போது சில செடிகளுக்கு ஒத்து வராமல் காஞ்சும் போயிடும். அப்புறம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வீட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய செலவில்லாத உரங்களான வாழைப்பழத்தோல் கரைசல், மீன் அமிலம், பஞ்சகாவியம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து செலவில்லாத உரங்கள் நம்ம தயார் பண்ணி அதை செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது செடிகள்லாம் நல்ல வளர்ச்சியும் இருக்கும். இது வந்து காய்கறி செடிகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வந்து செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது செடிகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். நமக்கு வந்து அதிகமான செலவும் இருக்காது. நம்ம செடிகளோட நல்ல வளர்ச்சி இருக்கும். நிறைய பூக்கள், காய்கள் அறுவடை பண்ணலாம். ஸோ நம்ம மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு தண்டில் வளராது. பார்த்திங்கன்னா மண்ணில் நிறைய கிளைகள் விட்டு வளரக்கூடிய ஒரு செடி. ஸோ அதுக்கு நம்ம வந்து உரங்கள் அதிகமாக கொடுத்துட்டு வரும்போது தான் நிறைய கிளைகள் வரும். அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள், பூக்கள் வரும். மல்லிகைப்பூ செடியிலேருந்து நம்ம நிறைய கட்டிங்ஸ் கூட எடுத்து வளர்க்கலாம். அல்லது வேரோட பக்கத்துலேருந்து கிளைகளில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து அதையும் வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடியை ஒரு செடி இருந்தாலே போதும், நிறைய செடிகள் நம்ம பெருக்கிக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.